ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ பார்க்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடக்கூடிய ஒரு ஜெல்லி, அதுவும் இயற்கையான ஜெல்லி நம்மளோட வேலியில் இருக்குது. இதை பற்றி இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன், அது ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இப்போ புதுசாக நிறைய பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, அவங்களுக்கும் தெரியணும்ல, அதனால தான் இப்போ திரும்பி இந்த வீடியோ போடுறேன். இதுதான் கட்டுக்கொடி. கட்டுக்கொடியில் வந்து ரெண்டு வகை இருக்குது, சிறு கட்டுக்கொடி, பெரு கட்டுக்கொடி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கட்டுக்கொடி தான் நம்ம தண்ணியில் கரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து அது அல்வா மாதிரி தண்ணியை மாற்றிடும். உடம்புக்கு ரொம்ப நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகையில் இதுவும் ஒன்று. இதுதான் பெரிய கட்டுக்கொடி. இலைகள் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். சிறிய கட்டுக்கொடி வந்து கீழே தரையோட தரையாக படர்ந்துருக்க மாதிரியும் ஒரு செடியை வந்து சார்ந்து வளர்கிற மாதிரியும் படர்ந்துருக்கும். இந்த பெரிய கட்டுக்கொடியில் வந்து ஒரு சின்ன பூவும் காயும் இருக்குது. இதில் எப்படி விதைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பூக்கள் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இது வந்து சின்ன கட்டுக்கொடி, சிறு கட்டுக்கொடி அப்படின்னு சொல்லிட்டு இதோட இலைகள் பார்க்குறக்கு ஒரு ஹார்ட் ஷேப்பில் இருக்க மாதிரி இருக்கும், இதய வடிவில் இருக்கிற மாதிரி இருக்கும் இதோட இலைகள். இதில் என்ன மருத்துவ பயன்கள் இருக்குது அப்படின்னா, உடல் உஷ்ணத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இதில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த வெயில் காலத்துலலாம் வந்து இந்த கட்டுக்கொடியை வெறுமனையாகவும் சாப்பிட்லாம், இல்லை காய வச்சு பவுட்ரு மாதிரியும் தண்ணியில் கலந்து குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் இப்போ பண்ணுறேன் இல்லைங்க, இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சு அல்வாவாக மாறினதுக்கப்புறமும் எடுத்து சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டுக்கொடியோட இலைகளை வந்து உருவிட்டேன். அதுக்கப்புறம் தண்ணியில் போட்டு கழுவிக்கலாம் ஒரு டைம். ஏன்னா மழை பெஞ்சிருக்கு, எப்படி இலைகள் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். எதுக்கும் ஒரு டைம் வந்து கழுவிட்டு திரும்பியும் வந்து ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா கரைச்சிக்கணும். மிக்சியில் போட்டும் அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு அரைச்சா அந்த அளவுக்கு வந்து திப்பி திப்பியாக வர மாதிரி ஃபில்ட்ரு பண்ணும்போது செட் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால் நான் போ கையிலே போட்டு எப்பயுமே கரைச்சிப்பேன். இப்போ வெறுமனையாகவே காலையில் ரெண்டு மூணு இலைகள் பறித்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். வெறும் வாயிலும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த ஜெல்லியை வந்து குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. இது வந்து கொஞ்சம் சப்புன்னு பச்சையாக ஏதோ ஒன்று சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். மார்பிள் கலர் மென்ன மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கரைச்சாச்சு. கரைக்க கரைக்கவே நல்லா திக்காக வந்து கெட்டியாக மாறிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் நேரம் ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன், சார்ஜ் இல்லாமல் போயிடுச்சு, இதுதான் காரணம். அதில் வந்து கொஞ்சம் கெட்டியாக போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் டக்குன்னு எப்படியோ வந்து ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். ஃபில்ட்ரு பண்ணும்போதே வந்து கெட்டி கெட்டியாக தான் விழுந்துச்சு, அப்படியே ஜெல்லி மாதிரியேவும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் நல்லா ஜெல்லி ஆகிட்டுருக்கு. கரைச்சோன்னே கொஞ்சம் நேரத்துலேயே நம்ம ஊற்றிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே ஜெல்லியாக மாறிடும். நான் ரொம்ப நேரம் கரைச்சனால தான் இப்படி ஆகிப்போச்சு. இதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா எப்பயுமே வந்து இதை கரைச்சி மேலே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து வெறுமனையாக தான் சாப்பிடுவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு சர்க்கரையும் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகிட்டுருக்கு. இதோட அவுட்புட் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா இப்போயே கெட்டியாக தான் இருக்குது. இது கெட்டியாகிற தன்மையே நான் போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கிறேன். இனி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர்லேயும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அந்த டம்ளர்லேயும் ஊற்றிட்டேன்.
இப்போ நம்ம கை வச்சு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து கை உள்ளே போகும். ஸ்பூன் வச்சு பார்த்தாலும் ஸ்பூன் உள்ளே போகும். ஆனால் இது ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுக்கு அப்புறம் வந்து நம்ம ஸ்பூனை மேலே வச்சாலும் சரி, நம்ம கையை வச்சாலும் சரி, நல்லா வந்து அல்வாவாக மாறிடும். இதுதான் கட்டுக்கொடி. இந்த கட்டுக்கொடியை நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா லாக்டவுன் டைமில் தான் கண்டுபிடிச்சேன். ஒரு சைனீஸ் சேனலாக என்ன சேனல்னு தெரில, ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களும் இந்த மாதிரி தான் ஒரு இலையை கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கு வந்து மிளகாய் சாஸெல்லாம் வச்சு தொட்டு சாப்பிட்டாங்க. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஜெல்லி பிளான்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த கட்டுக்கொடி வந்து என் கண்ணில் தென்பட்டுச்சு. அப்போ இருந்து லாக்டவுனில் வீட்டுக்கு வந்தப்பெல்லாம் வந்து வேலி ஓரங்கள்லாம் தேடி தேடி பார்த்து என்னென்னமோ செடியெல்லாம் போட்டு கரைச்சி கரைச்சி ஊற்றி பார்த்தேன். எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆச்சு. கடைசியாக வந்து தான் கண்டுபிடிச்சேன். இந்த கட்டுக்கொடியிலே வந்து ரெண்டு வகை இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்க. ரெண்டு வகையும் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் என்னமோ உலகத்திலே பெரிய சாதனை படைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். அதிலிருந்து அப்பப்போ வந்து கட்டுக்கொடியை கண்ணில் தென்படும் போதெல்லாம் இந்த மாதிரி கரைச்சி கரைச்சி அல்வாவாக மாற்றி நானும் சாப்பிட்றது, குழந்தைகளுக்கும் கொடுக்கறது. ஏன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வந்து இந்த மாதிரி அல்வா மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு இல்லை, நம்ம வெறுமனையாக பறித்து கூட சாப்பிட்டுக்கலாம். இதில் நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச நிறைய மூலிகைகள் நிறைய மருத்துவ பயன்களோடு இருக்குது. நம்ம தான் பயன்படுத்துறதில்ல. நீங்களும் வந்து உங்கள் வீட்டு வேலியிலலாம் பாருங்கள், இந்த கட்டுக்கொடி இருந்துச்சுன்னா பயன்படுத்துங்க, தெரிஞ்சுக்கோங்க. சில பேர் வந்து இதோட கட்டிங்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. முதல்ல ஆரம்பத்தில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சில பேருக்கு அனுப்பியும் வச்சேன். இது வந்து கட்டிங்ஸ்லேருந்து எப்படி வளர்க்குறதுன்னு எனக்கே தெரியல, சுத்தமாக ஐடியா இல்லை. ஏன்னா நான் வச்சு பார்த்து லைட்டாக துளிர் வந்து அதுக்கப்புறம் கருகி போச்சு, வளரவே இல்லை. இது எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம்.